மத்திய அரசாங்கம் பணம் கொடுக்கல, மூணு வருஷமா பணம் கொடுக்கல. நீதிமன்றத்துக்கு போயிருக்கலாமே, ஏன் நீதிமன்றத்துக்கு போகல? ஒரு குழந்தைக்கு சாப்பாடு போடுறதுக்கு இலைய வச்சு விரிச்சிட்டு நான் போய் சம்பாரிச்சிட்டு வந்து சோறு போடுவேன்னு சொன்னா அந்த குழந்தை எத்தனை நாள் பசியோடு இருக்கும்? இன்னைக்கு கலால் உச்ச நீதிமன்றத்திற்கு சென்றால் அதற்கும் நாங்கள் கேவியட் மனுவை உச்ச நீதிமன்றத்திலே நாங்கள் ஏற்கனவே போட்டுவிட்டோம். இந்த குழந்தைகளுக்காக, இந்த குழந்தைகள் பாதுகாப்பதற்காக நாங்கள் தொடர்ந்து முயற்சி கொண்டு முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். எல்லா இடங்களிலும் உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம், அதே போல இதே நீதிமன்றம், எல்லா இடங்களிலும் எங்களுடைய போராட்டத்தை இந்த குழந்தைகளுக்காக நாங்கள் தொடர்ச்சியாக முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். அரசு மெத்தனமாக இருக்காதே, மெத்தனமாக இருக்காதே, தொடங்கிடு, தொடங்கிடு. ஆர்டிஇ சேர்க்கையை உடனடியாக தொடங்கிடு. கல்வி போச்சு, கல்வி போச்சு, கல்வி போச்சு, கல்வி போச்சு. அஞ்சு லட்சம் மாணவர்களின் அஞ்சு லட்சம் மாணவர்களின் ஏழு அஞ்சு லட்சம் பேர் இந்த திட்டத்துல படிச்சிட்டு இருக்காங்க, ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட்ல. அந்த குழந்தைகிட்ட எல்லாம் கவர்மெண்ட் பணம் கொடுக்கல, நீங்க பணம் கட்டினா பள்ளிக்கூடத்துக்கு வரலாம்னு சொல்லி எல்லா பள்ளிக்கூடத்திலையும் அஞ்சு லட்சம் குழந்தைகளுடைய பெற்றோர்களை அந்த பள்ளிக்கூட நிர்வாகம் மிரட்டி கொண்டிருக்கிறது. அவர்களும் வேறு வழி இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு யார் காரணம்? தமிழ்நாடு முதலமைச்சரும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் காரணம். மத்தியில இருக்கிற நரேந்திர மோடி அரசு காரணம் தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் இப்படி ஒரு அசாதாரண சூழ்நிலை வரும்போது தமிழ்நாட்டு ஏழை குழந்தைகளுக்கு பாதுகாப்பாக தமிழ்நாடு அரசு இருக்க வேண்டுமா, இருக்கக்கூடாதா? இது